ஹாய்மா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas Vlogல நம்ம உளுந்த மாவு தாங்க இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தான் நான் வெல்லம் தட்டிக்கிட்டு இருக்கேன். 1 கிலோ வெல்லம் இப்போது கொஞ்சம் தட்டி எடுத்து பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக சரி கல்லில் வச்சு தட்டிக்கிட்டு இருக்கேங்க. பாருங்கள், 1 கிலோ வெல்லம், 1 கிலோ உளுந்து, தனி உளுந்து, உருட்டு உளுந்து, வெள்ளை உளுந்து தாங்க எடுத்திருக்கேன். கொஞ்சம் பச்சரிசி போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். சரி, வெல்லத்தை மொதல் தட்டிக்கிறலாமேன்னு தட்டிக்கிட்டு இருக்கேன். அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது அப்போது ஆதி காலத்துலேருந்தே இந்த உளுந்த மாவு ரெடி பண்ணி வச்சு சாப்பிடுவாங்களாமா. அவ்வளோ ஆரோக்கியமாக இருந்தாங்க அப்போ இருந்தவங்கெல்லாம். அவ்வளோ வேலை செய்வாங்க. இந்த மாதிரி செஞ்சு மண்பானையில் வச்சுக்கிட்டு வேலை செஞ்சு முடிச்சுட்டு வந்து எடுத்து அவங்க போகும்போது வரும்போது வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. எங்கள் வீட்டிலலாம் எங்கள் அவ்வாலாம் பார்த்திங்கன்னா மண்பானையில் தாங்க நிறைய ரெடி பண்ணி வச்சுருவாங்க. 2 கிலோ, 3 கிலோ, 5 கிலோ கூட மாவை ரெடி பண்ணி பெரிய மண்பானையில் செஞ்சு வச்சுருவாங்க. நல்லெண்ணெய் வீட்டிலையே ஆட்டின நல்லெண்ணெய், உளுந்து காட்டிலையே விளைஞ்சது எல்லாமேவும் அவ்வளவு இது செஞ்சு வச்சுருவாங்க. பிள்ளைங்க போகும்போது வரும்போது எல்லாம் எடுத்து சாப்பிட்டு அவ்வளோ நல்லா ஆரோக்கியமாக வேலையும் நல்லா செய்வாங்க பாருங்கள். உடம்பு நல்லா பலமாக நல்லாயிருக்கும். முதுகு வலி வராது, கை கால் வலி, இந்த ஜாயின் ஜாயின் வலி இருக்குது பார்த்தீங்களா, அது வராது. எல்லாம் நல்லா இருக்கும் உடம்புக்கு. பாருங்கள், வேலை செஞ்சுட்டு வந்து இந்த மாதிரியெல்லாம் சாப்பிடும்போது உடம்புக்கு அவ்வளோ சத்துங்க. மாவு வந்து பச்சரிசி கொஞ்சமாக சேர்க்கணும். பச்சரிசி இந்த உளுந்து அரைக்கும்போது இது வறுக்கக்கூடாது, பச்சையாக தான் அரைக்கணும். பச்சரிசி எதுக்காக சேர்க்கணும்னா நம்ம சாப்பிடும்போது அந்த நாக்கில் ஒட்டும், அந்த வெறும் உளுந்தை மட்டும் நம்ம போட்டு செஞ்சோம்னா. அதனால தான் கொஞ்சம் பச்சரிசி போட்டு அரைச்சி வச்சுருந்தேன். இப்போ வெல்லத்தையும் தட்டி ஃபுல்லாக கலந்து விட்டாச்சுங்க. 1 கிலோ வெல்லம், 1 கிலோ மாவு, உளுந்த மாவு, அதுக்கப்புறமா 1 லிட்டர் நல்லெண்ணெய், ஃபுல்லாக எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம்னா உடனே சாப்பிடக்கூடாது. ஒரு 10 நாள் கழித்து நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா அந்த மாவு வெல்லம் எல்லாமே ஊறணும். ஊறுனா நல்லா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வயசுக்கு வந்த பிள்ளைகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுப்பாங்க. செஞ்சு வச்சுட்டாங்கன்னா அவ்வளோ இதாக சாப்பிடுவாங்க மொதல் இருந்த பிள்ளைங்க. இப்போ எல்லாம் யாருமே சாப்பிட்றதில்ல. நானே சாப்பிட்டது இல்லைங்க, எனக்கு பிடிக்காது மொதல். ஆனால் இப்போ பிடிக்குது. என்னோடய உடம்பு சூழ்நிலை இப்போ சாப்பிடக்கூடாது, அதனால் இப்போ நான் சாப்பிட்றது இல்லைங்க. பசங்களுக்காக ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஹாஸ்டலுக்கு ரெடி பண்ணி கொடுத்து விடலாமேன்னு கொடுக்குறேன். அப்போயெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா ரெடி பண்ணி கெஞ்சுவாங்க சாப்பிட சொல்லி. ஆனால் அப்போயெல்லாம் அந்த அருமை தெரியல. இப்போ ஆசையாக இருக்குது சாப்பிட்ணும்னு, சாப்பிட முடியல. நான் சாப்பிட மாட்டேன்னு எங்கள் அம்மா என்ன செய்வாங்கன்னா, அவங்க தனியாக அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருவாங்க. எனக்கு தனியாக மாவு வச்சுருந்து அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக இந்த தேங்காய் துருவி அதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லெண்ணெயை ஊற்றி ஜீனியை போட்டு கொடுப்பாங்க. அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி நான் சாப்பிடுவேன். இதுதான் சாப்பிட மாட்டேன். ஆனால் இப்போ இந்த டேஸ்ட் எனக்கு பிடிக்கிது, சாப்பிட முடியல, உடம்போட சூழ்நிலை, என்ன பண்ணுறது. அதாங்க, சாப்பிட வேண்டிய வயசில் எல்லாமே நல்லா சத்தான பொருளெல்லாம் சாப்பிடணும். இல்லைன்னா அப்படி தான். பாருங்கள், இந்த தூக்குள்ள என் பையனுக்கு தான் காலேஜுக்கு எடுத்து கொடுத்து விடலாம்னு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். 1 லிட்டர் நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக ஒரு 50 எண்ணெய் மட்டும் வச்சுட்டேன், நிறையா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் அந்த நெல்லு நெல்லுன்னு மாவு எண்ணெய் ரொம்ப இதாக இருக்கும். ஆனால் ஊறி அந்த எண்ணெயிலே ஊறும்போது நல்லா கரெக்டாக இருக்கும் பாருங்கள். பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்கும். ஆனால் நல்லா ஊறிடுச்சுன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். பாருங்கள், நல்லா இருக்கும் பாருங்கள். உடம்புக்கு பலன், நெஞ்சுக்கு பலன். மாசமாக இருக்கிறவங்க சாப்பிட முடியாதுங்க. ஏன்னா பெரியவங்க சொல்லுவாங்க எங்கள் ஊரில், உடம்பு இறுக்கம் கொடுக்குமா அந்த உளுந்து சாப்பிட்றதுனால. அதனால் மாசமாக இருக்கிறவங்க, இந்த பைல்ஸ் பிரச்சனை இருக்கிறவங்க, இந்த சுகர் பேஷண்ட்டு இந்த மாதிரி தான் சாப்பிடணும். மற்றபடி எல்லாருமே சாப்பிட்லாம். என் பையனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் ரெடி பண்ணி கொடுக்கும்போது சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. அப்போது தெரியல அருமை. இப்போ பசங்களாகவே கேட்குறாங்க, அம்மா நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்கல்ல அதேமாரி உளுந்த மாவு ரெடி பண்ணி கொடுங்கம்மா சாப்பிட்றேன்னு ரெண்டு பேருமே சொன்னாங்க. அதனால தான் இப்போ ரெடி பண்ணி ஹாஸ்டலுக்கு ரெடி பண்ணியாச்சுங்க. அது பெரிய பையனுக்கு, சின்ன வாளி சின்ன பையனுக்கு. தூக்கில் கொடுத்தா எடுக்கிறதுக்கு செய்கிறதுக்கு கைப்பிடியோடு நல்லாயிருக்கும். அதனால தான் தூக்கில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போது கவர் எதுக்காக வச்சு மூடுறேன்னா அந்த எறும்பு எதுவுமே உள்ளே போகாமல் நல்லாயிருக்கும். அதனால தான் பாருங்கள் பேக் பண்ணி மாமா நாளைக்கு ஊருக்கு போகிறாங்க தம்பி பார்க்க. அதனால் அப்படியே கொடுத்து விட்டோம்னா ஒரு 10 நாள் கழித்து எடுத்து சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக்கு, ஷேர், கமெண்ட். பாய். நன்றி, வணக்கம்.